சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. துன்பத்தின் சுமை தாங்காமல் அலைந்தேனே நான், நண்பன் சொன்ன வழி அது சபரிமலைத்தே. ஐயப்பனை தேடிச் சென்றேன், புதிய வாழ்வு கண்டேன். விரதத்தின் வலிமையினால் மனதின் அமைதி பூண்டேன். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா. கோபத்தை குறைத்தேன், கவலையை கரைத்தேன், சாமி என்றழைத்து சண்டையை துறந்தேன். நாற்பத்தோரு நாட்கள் கடும் தவ வாழ்வு, தன்னம்பிக்கை தந்த சத்திய தீர்ப்பு. சரணமையப்பா, சரணமையப்பா. பம்பை நதியில் நீராடி சுமை விலகக் கண்டேன். பாவம் போக்க தர்ப்பணங்கள் செய்து முடித்தேன். மலையேற்றம் நீண்ட போதும் கால் தளர்ந்த போதும் சரணம் ஐயப்பா கோஷம் சக்தி தந்தது. பதினெட்டு படிகள் மீது என் அகந்தை வைப்பேன். பேராசை பொறாமையெல்லாம் அங்கே துறப்பேன். சன்னிதானம் வந்தேன், படியேறிக் கண்டேன், பொன்னம்பலமேட்டில் ஐயன் ஜோதி கண்டேன். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா. கண்ணீர் துளிகள் வழிய நிம்மதி பெருமூச்சு. ஐயப்பா என் துன்பத்தின் விலகலுக்கு நீயே சாட்சி. திரும்பி வந்த பின்னே புது உத்தில் கண்டேன், நேர்மறையான எண்ணத்தால் தொழிலில் முன்னேறினேன். சபரிமலை யாத்திரை சடங்கல்ல மாற்றம், பக்தி.
ஆற்றலால் ஆனந்தன் கண்டான் வாழ்வின் ஏற்றம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே.
ஆனந்தன் தன் வாழ்வில் நீங்காத நிழல் போல நிதி நெருக்கடியையும் அதனால் ஏற்பட்ட கடுமையான மன உளைச்சலையும் சுமந்து திரிந்தார். அவர் விரக்தியின் விளிம்பில் இருந்தபோது அவருடைய நண்பர் ஒருவர் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து சபரிமலைக்குப் போய் வா, உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் பனி போல விலகும் என்று வற்புறுத்தினார். ஆரம்பத்தில் சற்றும் நம்பிக்கை இல்லாத ஆனந்தன் வேறெதுவும் கை கொடுக்காத நிலையில் ஒரு சிறிய நம்பிக்கையின் பேரில் இருமுடி கட்டி கடுமையான நாற்பத்து ஒன்று நாள் விரதத்தைத் தொடங்கினார். இந்த விரதக் காலத்தில் அவர் மது, அசைவம், உலக இன்பங்கள் என அனைத்தையும் ஒதுக்கி கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தார். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி ஐயப்பனை வழிபடத் தொடங்கிய அந்த ஒழுக்கம் அவருடைய வாழ்க்கையை மெல்ல மாற்றத் தொடங்கியது. எதற்கெடுத்தாலும் ஆத்திரப்படும் குணத்தை விட்டொழித்து கோபத்தையும் கவலையையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டார். எல்லோரையும் சாமி என மரியாதையுடன் அழைக்கத் தொடங்கிய போது மற்றவர்களிடம் சண்டையிடுவது குறைந்தது. அவர் மனதிலும் அமைதி குடியேறியது. மேலும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை நடந்த கடினமான விரதப் பழக்கங்கள் அவருக்குள் அசாத்தியமான தன்னம்பிக்கையை வேரூன்றச் செய்தன. விரதத்தை நிறைவு செய்து சபரிமலை நோக்கி புறப்பட்டார். பயணத்தின் முக்கிய பகுதியாக அவர் பம்பை ஆற்றில் நீராடி தன்னுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தபோது, என்னுடைய கடந்த காலச் சுமைகள் அனைத்தும் விலகிவிட்டன என்ற உணர்வு அவருக்குள் எழுந்தது. அதன் பின்னர் பம்பையிலிருந்து சன்னிதானத்தை நோக்கிய நீண்ட காட்டு மலையேற்றம் தொடங்கியது. கடுமையான களைப்பு உடலை வருத்திய போதும் கூட தன்னைச் சுற்றியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களின் சரண கோஷம், சரணம் ஐயப்பா என்னும் ஓங்கார முழக்கம் அவருக்கு புது பலத்தை தந்தது. அவர் ஒவ்வொரு அடியையும் தன்னுடைய துயரங்களைப் போக்கும் ஒரு தவமாகவே உணர்ந்தார். இறுதியாக அவர் பதினெட்டு படிகள் ஏறும் சடங்கை நிறைவேற்றினார். ஒவ்வொரு படியின் மேலும் தன்னுடைய அகங்காரம், பொறாமை, பேராசை, பயம் போன்ற பதினெட்டு விதமான தீய குணங்களையும் நிரந்தரமாக விட்டு வருவதாக அவர் ஆழ்ந்து நம்பினார். அப்பொழுது அவர் உள்மனதில் ஓர் அரிய சுத்திகரிப்பு நிகழ்ந்தது. உச்சபட்ச தருணமாக அவர் சன்னிதானத்தை அடைந்து பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாய் வீற்றிருக்கும் மகர ஜோதி ஐயப்ப சுவாமியை தரிசித்தார். அந்த திவ்ய தரிசனம் கிடைத்த கணத்தில் ஆனந்தன் தன் கண்களில் நீர் வழிய ஆனந்த கண்ணீருடன் நின்றார். நான் பட்ட துன்பங்களுக்கு, நான் தேடிய நிம்மதிக்கு ஒரே பதில் இந்த தரிசனம்தான் என அவர் மனதுக்குள் உணர்ந்தார். அந்த கணத்தில் அவருடைய நிதிச் சிக்கல்கள், மனச்சோர்வு என எல்லாமே முக்கியமற்றதாகத் தோன்றியது. ஐயப்பனே தன்னுடைய எல்லா சுமைகளையும் ஏற்றுக்கொள்வார் என்ற ஆழ்ந்த, அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றார்.
இந்த யாத்திரை அவருக்கு வெறுமனே ஒரு மதச் சடங்காக மட்டும் அமையவில்லை. அது அவரது மனத்தையும் வாழ்வையும் மாற்றிய ஒரு பக்தி பயணமாக அமைந்தது. சபரிமலையிலிருந்து புதிய மனதுடன் திரும்பிய அவர் தன் தொழிலில் புதிய உத்திகளையும் நேர்மறை எண்ணங்களையும் செயல்படுத்தினார். இந்த அமைதியான புதிய அணுகுமுறை அவரை சரியான, துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைத்தது. சிறிது சிறிதாக அவருடைய நிதிச் சிக்கல்கள் தீரத் தொடங்கின. பக்தி ஒருவரின் கடினமான சூழலை மாற்றும் ஆற்றலைக் கொண்டது என்பதை ஆனந்தனின் நிஜ வாழ்க்கை நிரூபித்தது.